ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு சனி வக்ரம், சனியினுடைய இந்த வக்ர நிலை துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் தோராயமாக ஒரு 4.5 மாத காலம், அதாவது 137 நாட்கள் தோராயமாக இந்த வக்ரகதியில் சனி பகவான் இயங்க இருக்கிறார். இந்த வக்ர நிலை, சனி பகவானுடைய இந்த வக்ர நிலை மீனத்திலேயே இருக்கிறார், கும்பத்துக்கு வரவில்லை. வக்ரம் என்று சொல்கிற போது பின்னோக்கி நகர்ந்து விட்டார் என்ற அர்த்தம் இல்லை, இயல்புக்கு மாறாக செயல்பட போகிறார் என்ற அர்த்தம். சனி பகவானுடைய இயல்பான தன்மை என்பது, சனி ஒரு கடினமான உழைப்பாளி, நேர்மையான உண்மையான உழைப்பாளி, நேர்மையான உழைப்பாளி. அதே நேரத்துல சோம்பல், பிடிவாதம், மறதி, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, தடை, தாமதம் இது போன்ற அமைப்புகள் அவர் மூலமாக வருவதுதான். இயல்புக்கு மாறாக அவர் செயல்பட போகிறார் என்று சொல்கிற போது மறதி, சோம்பல் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நீங்கி உற்சாகமாக சிறப்பாக நீங்கள் ஞாபக சக்தியோடு செயல்பட முடியும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த 137 நாட்கள் ஒரு பொற்காலமாக இருக்கும். கல்வியில் மாணவர்கள் சிறப்பாக செல்ல முடியும். அது மட்டுமில்லை, குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை இது போன்ற அமைப்புகள் எல்லாம் விலகி மனதில் ஒரு விதமான புத்துணர்ச்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தடை தாமதங்கள் விலகும். இது ஒரு அடிப்படையான நன்மைகள். இது பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி வக்கரத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி வக்கரம் அடைந்திருந்தால் சற்று அதிகமாக நற்பலன்களை பெற முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி மீனத்தில் அமர்ந்திருந்தாலும் சற்று அதிகப்படியான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனி உங்களுக்கு லக்ன யோகரா அவயோகரா, அதாவது 6 8க்குடைய பாவியா அல்லது 1 5 9 9 திரிகோணாதிபதியா, திக்பலம் திருக்பலம் பார்வை பலம் ஸ்தான பலம், அதாவது ஷட்பலத்துல அவர் எவ்வளவு ஸ்கோர் பண்ணி இருக்கிறார், அவருடைய நிலை என்ன, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சனியினுடைய மதிப்பு என்ன என்பதெல்லாம், இப்போது உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்கிறதா என்பதெல்லாம் ஃபைனலா இறுதியாக அனைத்தையும் தீர்மானிக்கும். என்ன இருந்தாலும் சனி இந்த வக்ர நிலை என்பது மறதி, சோம்பல், பிடிவாதம், குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, தடை, தாமதம் இது போன்ற அமைப்புகளில் இருந்து நீங்கள் விடுபட்டு நல்லபடியாக வாழ முடியும் என்பதை தெரிவிக்கிறது.
சரி, துலாம் ராசி என்று வருகிற போது துலா ராசிக்கு சனி பகவான் யார்? 4 5 கூடிய ராஜ யோகாதிபதி. நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய கல்வி, உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம், உங்களுடைய அதாவது சுக சௌகரிய ஸ்தானம், சுகஸ்தானம், உங்களுடைய கம்ஃபர்ட் சோன், உங்களுடைய ஆரோக்கியம், கல்வி முன்னேற்றம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய அதாவது physical body, mental body, energy body, உங்களுடைய உடல் கட்டமைப்புகளில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தன்மை எல்லாமே நான்காம் இடம் சொல்லும் சுகஸ்தானம். அது மட்டும் இல்லை, மண்மனை, வீடு வாசல், வண்டி வாகனம், இது போன்ற அமைப்பு எல்லாமே நான்காம் இடம். நான்காம் இடம் என்று சொல்கிற போது இது சற்று அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்தது. நான்காம் இடம் நேரடியாக 10ஆம் இடத்தோடு தொடர்புடையது. தொழில் விடயமாக வாழ்வில் நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் சாதிக்க போகிறீர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்கள் எவ்வளவு நன்மைகளை பெறப்போகிறீர்கள் என்பதை 10ஆம் இடம் சொல்லும். நான்காம் இடத்தினுடைய வலிமை 10ஆம் இடத்திற்கு நல்ல வலிமை சேர்க்கும். ஏழாம் இடம் உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் கிடைக்க போகுது, உங்களுக்கு எவ்வளவு உறுதுணையாக யார் யார் நிற்க போகிறார் என்பதை காட்டும். 10ஆம் இடம் உங்களுடைய இறுதி முடிவுகளை காட்டும். அதாவது எவ்வளவு தூரம் வாழ்வில் வெற்றி அடைய போகிறீர்கள் என்பதை 10ஆம் இடம் காட்டும். நான்காம் இடம் இவை அனைத்துக்குமே ஒரு அஸ்திவாரத்தை போட்டுக் கொடுக்கும் அடிப்படையான இடம். 1 4 7 10 என்று சொல்லப்படக்கூடிய இந்த கேந்திரங்கள் ஒரு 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 பில்லருக்கு, அதாவது ஒரு கட்டடத்துக்கு 4 தூண்களை போல. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல நான்காம் இடம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் இவ்வளவு தூரம் நீட்டி முழங்குகிறேன் என்றால், நான்காம் அதிபதி துலாத்துக்கு சனி பகவான். அது மட்டுமில்ல, ஐந்தாம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஐந்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய தெளிவான சிந்தனை, உங்களுடைய புத்திரர்கள், பூர்வ புண்ணியம், இது அதாவது ப்ரீவியஸில், அதாவது முன் ஜென்மங்கள்ல முன்காலங்கள்ல நீங்கள் என்னென்ன நன்மைகளை எல்லாம் செய்தீர்களோ அதை ஐந்தாம் வீட்டின் வழியாக அந்த நன்மைகளை எல்லாம் நீங்கள் மறுபடியும் பெற முடியும். அந்த நன்மைகளுக்கான லாபங்களை, வெற்றிகளை, ஆதாயங்களை பெற முடியும். 4 5 கூடிய ராஜ யோகாதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் அடைகிறார். ஆறாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ருணம், ரோகம், சத்துரு, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம், இது போன்ற அத்தனை தீய அமைப்புகளும் ஆறாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் அடைகிற போது அப்படியே நீங்கிவிடும். ஏற்கனவே ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. அதாவது ஒன்பதில் குரு, அகப்பட்டு கொண்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்வார்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கிறார். அனைத்து கெடுபலனும் தரக்கூடிய ஆறாம் இடத்தில் சனி அமர்ந்து அனைத்து கெடுபலன்களையும் அப்படியே விலக்குகிறார். இன்னும் கூடுதல் நன்மையாக மேலும் வக்கரம் அடைந்திருக்கிறார். கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகள் முழுமையாக உங்களை விட்டு நீங்குவதற்கு இந்த 137 நாட்கள் மேலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டுமில்லை, நான்காம் இடம் ஐந்தாம் இடம் விடயமாக அந்த ஆதிபத்தியங்கள் விடயமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெண்டிங்ல இருந்துச்சதோ அவற்றையெல்லாம் மறுபடியும் நீங்கள் தூசு தட்டி எடுத்து மறுபடியும் நடைமுறைக்கு கொண்டு வந்து நீங்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு ஒரு 137 நாட்களை ஒரு கிஃப்டாக சனி பகவான் மறுபடியும் உங்களுக்கு இப்போது தந்திருக்கிறார்.
ஒரு நிலபுலம் வாங்க வேண்டும், மண்மனை வாங்க வேண்டும் என்று இருந்தால் அந்த ப்ராசஸ் பெண்டிங்ல இருந்தால் மறுபடியும் அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி நல்லபடியாக ஒரு சொத்து பத்து வாங்குவதற்கு ஒரு அழகான காலம். ஒரு வீடு வாசல் கட்ட நினைக்கிறீர்களா? இப்போது நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்து நடக்காமல் போயிருந்தால் இந்த 137 நாட்களுக்குள் அவற்றை நீங்கள் சாதிப்பதற்கு ஒரு அழகான வாய்ப்பை சனி பகவான் தருகிறார். குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயமா குழந்தை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தருகிறார். மருத்துவத்தின் மூலம் குழந்தைக்காக முயற்சி செய்பவர்களுக்கும் கிரீன் சிக்னல் விழும். அட்டகாசமான அற்புதமான அமைப்பு, பூர்வ புண்ணியம் செயல்பட இருக்கிறது. ராஜ யோகாதிபதியாகி, அதாவது துலா ராசிக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடிய 4 5ஆம் அதிபதியாகி ராஜ யோகாதிபதியாகி 6ஆம் இடத்தில் அமர்ந்து வக்கரம் அடைகிற போது இயல்பாகவே எல்லா நன்மைகளையும் சனி பகவானே தருவார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்ற வார்த்தைகள் இப்போது உங்களுக்கு சரியாக பொருந்தி வரும். உண்மையில சொல்றேன், துளாராசிக்காரர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்ப நல்ல யோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த 137 நாட்கள் உண்மையில சொல்றேன் மிகப்பெரிய பொற்காலமாக இருக்கு. அனைத்து நன்மைகளும் ஒரு சிறிய முயற்சியின் மூலம் உங்களுக்கு நடந்துவிடும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் குருநாதர் அமர்ந்திருக்கிறார். 1 5 9 எல்லாம் வலுவடைந்திருக்கிறது. திரிகோணங்கள் கேந்திரங்கள் வலுவடைந்திருக்கிறது. உங்களுக்கு தீய பலன்களை தரக்கூடிய 6ஆம் இடம் அப்படியே நசிந்து போயிருக்கிறது. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு அனைத்தும் அப்படியே விலகிவிடும். 4 5 ஆதிபத்தியங்கள் அப்படியே வளரப்போகிறது. உங்களுடைய சுகஸ்தானம், அதாவது அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிசிக்கல் பாடி, உங்களுடைய மென்டல் பாடி, உங்களுடைய எனர்ஜி பாடி, அதாவது உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய புத்தி கூர்மை அனைத்தும் வலுவடைய இருக்கிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாம் உயர்வடைய இருக்கிறது. தொழில், புதிய தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் முன்னேற்றமாக போகலாம், மனதில் நிம்மதி பிறக்கும், கல்வியில் சிறந்து வழங்கலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து நன்மைகளும் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அனைத்தையும் கொண்டு வருகிறது. துலா ராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை, ஆனந்தமாக இருக்கலாம். துலா ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எல்லாவற்றையும் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மிக்க மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.